ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். மகாபாரத யுத்தம் மும்முரமாய் நடந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. அன்றைய தினம் சல்லியரை தேரோட்டியாய் கொண்ட கர்ணனுக்கும் கிருஷ்ணரை தேரோட்டியாய் கொண்ட அர்ஜுனனுக்கும் இடையே பெரும் சண்டை மூண்டது. வில்லாதி வில்லன்களான கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் வீர சாகசங்களை சொல்லித்தர வேண்டுமா என்ன? இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சளைக்காதவர்களாய் மாறி மாறி அம்பு மழையை பொழிந்து கொண்டே இருந்தனர். அப்போது ஒரு முறை அர்ஜுனன் தன் தேரில் இருந்தபடியே ஒரு அம்பை எடுத்து திவ்ய மந்திரங்களை உச்சரித்து அதை கர்ணனின் மீது செலுத்தினான். அந்த அம்பும் கர்ணனை தாக்கி தன் வலிமையால் கர்ணனின் தேரை சற்றே நிலைகுலைய செய்து அதனை நான்கு அடி பின்னோக்கி நகர்த்தி சென்றது. அதை கண்டு கோபித்த கர்ணனோ, என்னது, என் தேரை நீ பின்னோக்கி செல்ல வைத்தாயா அர்ஜுனா என ஆத்திரம் பொங்க ஆக்ரோஷத்துடன் பதிலுக்கு தன் அம்பு ஒன்றை எடுத்து மந்திரம் உச்சரித்து அதனை அர்ஜுனனின் தேருக்கு குறிவைத்து எய்தான் கர்ணன். அம்பும் அர்ஜுனனை தாக்கியது. ஆனால் அர்ஜுனனின் தேரோ ஒரு அடி மட்டுமே பின்னோக்கி சென்றது. அதை கண்ட அர்ஜுனனோ பெருமிதம் கொண்டு கர்ணனை நோக்கி நமட்டு சிரிப்பொன்றை சிரித்துவிட்டு கிருஷ்ணரிடம், பார்த்தாயா கிருஷ்ணா, வீரன் வீரன் என்று கர்ணனை எல்லாரும் புகழ்ந்தீர்களே, ஆனால் நான் எய்த அம்பு கர்ணனின் தேரை நான்கு அடி பின்னோக்கி செல்ல வைத்தது. பதிலுக்கு அவன் செலுத்திய அம்போ நம் தேரை ஒரு அடி அல்லவா பின்னோக்கி செல்ல வைத்தது என்று ஆணவமாய் கூறினான். அதை அமைதியுடன் கேட்ட கிருஷ்ணரோ புன் சிரிப்புடன், ஏன் அர்ஜுனா, உன் இந்த செயலை நீ பெருமைக்குரியது என்று எண்ணுகிறாயா என கேட்க, அதற்கு அர்ஜுனனோ, கண்டிப்பாக கிருஷ்ணா, இதில் உனக்கு சந்தேகம் என்ன என ஆச்சரியம் பொங்க கேட்டான். அதற்கு கிருஷ்ணரோ வாய்விட்டு சிரித்தார். அவரின் அந்த ஏளன சிரிப்பைக் கண்டு எரிச்சல் கொண்ட அர்ஜுனனோ, பரந்தாமா, உம் சிரிப்பின் பொருளென்னவோ என மீண்டும் கேட்க, அதற்கு கிருஷ்ணர், அர்ஜுனா, உன் அறியாமையை எண்ணியே நான் சிரித்தேன். என் அருமை நண்பனே அர்ஜுனா, இதோ நாம் வீற்றிருக்கும் இத்தேரினை நீ என்னவென்று நினைத்தாய்? இத்தேரின் மேலே என்னென்ன இருக்கிறதென்று உனக்கு தெரியுமா?
முதலில் இதோ இங்கே பட்டொளி வீசி பறக்கும் நம் தேரின் கொடியானது சகல வல்லமையும் பொருந்திய அனுமரின் கொடி. அவரின் பலத்தையும் நீ அறிவாய், பராக்கிரமத்தையும் நீ அறிவாய். அவரே இத்தேரை தாங்கிக் கொண்டு நம்மை காத்து வருகிறார். அடுத்தது நான், இந்த உலகையே காக்கும் பரந்தாமனாகிய கடவுள் நான். இறுதியாய் நீ வில்லுக்கு விஜயனாவாய், வித்தையில் நீ நிகரில்லாதவனாவாய். இப்படி பலம் பொருந்திய இம்மூவராகிய நாம் அனைவரும் இத்தேரில் அமர்ந்திருந்தோம். ஆனால் இதையெல்லாம் மீறி நம் பலத்தையெல்லாம் தகர்த்து கர்ணன் எனும் ஒரு மானுடன் தன் ஒரே ஒரு அம்பை மட்டும் செலுத்தி இத்தேரினை ஒரு அடி நகர்த்திவிட்டான் அல்லவா? அப்படியெனில் இப்போது பெருமைக்கு உரியவன் நீயா இல்லை கர்ணனா என கேட்டுவிட்டு பொருள் புனைந்த புன்னகையுடன் நகைத்தார் கிருஷ்ணர். கிருஷ்ணரின் அந்த விளக்கத்தை கேட்டு ஆணவம் அடங்க தலை கவிழ்ந்தான் அர்ஜுனன். தனி மனிதனான கர்ணனின் தேரை தான் நான்கு அடி பின்னோக்கி நகர்த்தியது பெரிதல்ல, இறைவனாகிய கடவுளும் பலவானாகிய அனுமரும் வீற்றிருக்கும் நம் தேரினை கர்ணன் ஒரு அடி நகர்த்தியதே பெரிது என்பதை புரிந்தான் அர்ஜுனன். ஓகே நண்பர்களே, இந்த பதிவுல மகாபாரத பகுதியிலிருந்து ஒரு சிறு கிளை கதை ஒன்றினை கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, மறக்காம Joe Talk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.